சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இந்து மதம் இன்னொரு குற்றச்சாட்டை எதிர்த்து நிற்கிறது. அது என்ன அப்படின்னா, இந்து மதம் கனவுகளிலும் சகுனங்களிலும் மிகவும் நம்புகிறது. இந்து மதத்தில் ஆழ்ந்த தோய்வு உள்ளவர்கள் அனைவருமே கனவுகளையும் கனவுகளின் பலன்களையும் நம்புகிறார்கள். சகுனங்கள், நிமித்தங்கள் இவைகளை நம்புகிறார்கள். இதெல்லாம் மேல்நாட்டு மதங்களுக்கு ஒரு மூட நம்பிக்கைகளாக தெரிகிறது. ஆனால் உண்மை என்னென்னா, உலகின் எல்லா மதங்கள்லேயும் இது ஓரளவு இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் இந்து மதத்தில் அதிக ஈடுபாடு உண்டு. இங்கே இதிகாச புராணங்கள்லேயே அது ஒரு அங்கமாக இருக்குது. ராமாயணத்தில் திரிஜடை ராவணன் சாகிறதுக்கு 2-3 நாளைக்கு முன்னால் சீதை ஒரு யானை மேலே ஏறி அமர்ந்து நிலவை தொடுவது போல ஒரு கனவு கண்டதாகவும், நிச்சயமாக ராமன் ஜெயிப்பான் என்பது அதனுடைய பலன் என்பதும் சொல்லுகிறாள். அப்புறம் பெரிய பெரிய சக்கரவர்த்திகள் பிறக்கிறதுக்கு முன்னாலே அந்த சக்கரவர்த்திகளுடைய பட்டமகிழ்ச்சியினுடைய வயிற்றுக்குள்ளே இந்திரனுடைய யானை நுழைவது போல அந்த பெண் கனவு கண்டதாக நாம் ரெஃபரன்ஸ் பார்க்குறோம். அப்புறம் பரதன் அவங்க மாமா வீட்டில் இருக்கிற போது அவனுடைய தகப்பனார் உடம்பெல்லாம் நல்லெண்ணெய் பூசிக்கிட்டு கழுதை மேலேறி தெற்கு நோக்கி போகிறதாக கனவு கண்டதாகவும், இதன் பலன் அவர் இறந்து போவார் என்பதாகவும் சத்ருகன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறதாக ராமாயணத்தில் வருது. அப்புறம் சகுனங்கள், நிமித்தங்கள். சகுனங்கள்ங்கிறது பறவை வச்சு சொல்லக்கூடிய அறிகுறி. ஆனால் இந்த காலத்தில் சகுனம் நிமித்தம் எல்லாம் ஒன்றுங்கிற மாதிரி ஜனங்கள் பேசுகிறாங்க. நாம் அதை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியிருக்கு. இந்த சீதையை முழுக்க இலங்கையில் தேடி கண்டுபிடிக்க முடியாமல் அனுமன் நம்ம தற்கொலை பண்ணி செத்து போயிடலாமான்னு நினைக்கிற போது அனுமனுக்கு வலது புஜம் துடிக்கிறது. அதுக்கப்புறம் அவர் அசோகவனத்தை பார்க்குறார், அங்கே சீதையை பார்க்குறார். அதே மாதிரி சீதை தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முயன்று இருக்கிற சமயத்தில் அவளுக்கு இடது கண் துடிக்குது. அனுமன் ராமநாமத்தை சொல்லுகிறான்.
ராவணன் சீதையை தூக்கிட்டு போகிற போது பிரம்மாவுக்கு வலது கண் துடிச்சதான். ஏன்னா தெரியாதனமா அவனுக்கு வரத்தை கொடுத்துட்டு எல்லாரும் இப்போ நம்ம தலையை உருட்டிக்கிட்டு இருக்காங்க, இவனுக்கு ஒரு அழிவு இல்லையா நினச்சிக்கிட்டு இருக்கிற போது அவன் என்ன காரியம் பண்ணினா அவனுக்கு அழிவு வருமோ அந்த காரியத்தை பண்ணுறான். சீதையை தூக்கிட்டு போகிறான். உடனே பிரம்மாவுக்கு வலது கண் துடிக்கிறது அப்படின்னு ராமாயணம் சொல்லுது. ராமராவண யுத்தத்தில் அரக்கர்கள் யுத்தத்துக்கு வரும்போதெல்லாம் கெட்ட சகுனங்கள் தான் தோன்றின, தீய நிமித்தங்கள் தோன்றின அப்படின்னு வால்மீகி எழுதுகிறாரு. சிலப்பதிகாரத்தில் கோவலன் சிலம்பு விற்கிறதுக்கு வீட்டை விட்டு வெளியே புறப்படுற போது திமில் பெருத்த காளை ஒன்று எதிரே வந்ததாகவும், அங்கே இருக்கிற ஆயர் சேரி பெண்கள்லாம் இது நல்ல சகுனம் இல்லை, கோவலனே கொஞ்சம் பொறுத்து போகக்கூடாதான்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதை மீறி போய் அவன் செத்து போகிறான். இப்படி நிமித்தங்கள், சகுனங்கள், கனவுகள் இதெல்லாம் இந்து மதத்தில் இரண்டரை கலந்து இருக்கின்றன. ஆனால் இது ஒன்று தற்செயல் அல்லது மூட நம்பிக்கை அப்படின்னு மற்ற மதங்கள் கேலி செய்கின்றன. ஆனால் இந்து மதத்தில் சொப்பனத்துக்குன்னு சாஸ்திரமே இருக்குது. சொப்பன சாஸ்திரம் இருக்குது. அதே மாதிரி சகுன சாஸ்திரம், நிமித்த சாஸ்திரம் இருக்குது. பெரிய பெரிய புக்ஸ் எல்லாம் இருக்குது. அது ரிஷிகளே எழுதியிருக்கிறார்கள். இப்போது இவற்றை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பு வேறொரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் இது புரியும் உங்களுக்கு. என்னென்னா, உலகத்தில் எந்த மதமும் உலகத்திலே எந்த அறிஞனும் செய்யாத ஒரு காரியத்தை இந்து மகரிஷி செய்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, கால தத்துவத்தை ஆய்ந்திருக்கிறான். Time concept. காலம் என்று ஒரு பிரின்சிபிள் இருக்குது, டைம்னு ஒரு ஃபோர்ஸ் இருக்குது, அதனுடைய போக்கு இப்படி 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 என்று வகுத்து சொல்லியிருக்கிறார். தெளிவாக சொல்லியிருக்கிறார், சந்தேகம் இல்லாமல் சொல்லியிருக்கிறார். அதுக்கென்று நிறைய புத்தகங்கள் இருக்கின்றன. ஆனால் இதே விஷயத்தை மேல்நாடுகளில் சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பித்தகோரஸ், ஆர்கிமிடிஸ் போன்ற பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் டச் பண்ணி ஒரு முடிவு காண முடியாமல் மொழி பிதுங்கி போய்விட்டார்கள். அவங்க அதை பற்றி ஒரு முடிவுக்கு வர முடியலை. ஆனால் இங்கே அது ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லப்படுகிறது. பகவத்கீதை 11வது அத்தியாயம், விஸ்வரூப தரிசனம். அதில் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்சி தருகிறார். அப்போ என்ன சொல்கிறான் அர்ஜுனா, நான் காலஸ்வரூபி. கடவுளுக்கு பல வடிவங்கள் இருக்குது. இந்த வடிவம் என்னடான்னா இது டைம் இமேஜ். அதாவது காலத்திலே எல்லாம் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு விட்டன. நாளைக்கு நடக்க போகிறது, அடுத்த வருஷம் நடக்க போகிறது எல்லாம் ஏற்கனவே என்ட்ராயிருக்கு.
அங்கே என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, பகவானுக்கு எல்லாமே நிகழ்காலம்தான். அவன் மூன்று காலங்களையும் ஏக காலத்தில் பார்ப்பான். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றையும் ஒரே சமயத்தில் பார்ப்பான். அவனுக்கு எல்லாமே நிகழ்காலம்தான். அப்போ எல்லா நிகழ்வுகளுமே ப்ரீ டெஸ்டின்டாக இருக்குது என்று சொல்லி காட்டுகிறான். அர்ஜுனன் என்ன சொல்கிறான்? கிருஷ்ணா, உன்னுடைய உடம்புல இதோ இருக்கக்கூடிய பீஷ்மர், துரோணர் எல்லாம் செத்து போகிறார்கள் என்ற காட்சியை நான் பார்க்கிறேன், ஆச்சரியமாக இருக்கிறது என்கிறான். கண்ணன் என்ன சொல்கிறான்? நீ சண்டை போட மாட்டேன்னு சொல்கிற, ஆனால் நீ சண்டை போடாட்டியும் இவர்களை நான் கொன்று விடுவேன். என்னமோ நீ தான் அவர்களை கொல்ல போகிற மாதிரியும், நான் தாத்தாவை கொல்ல மாட்டேன், மாமாவை கொல்ல மாட்டேன்னு இருக்கிறேன், இவர்களை நான் என்றோ கொன்று விட்டேன், இப்போ சும்மா எக்ஸிக்யூஷன் தான் நடக்குது என்று அவன் சொல்கிறான். நீங்கள் கேலண்டரில் படம் பார்த்துருப்பீங்க. அந்த விஸ்வரூப கிருஷ்ணன் ஏராளமான தலைகள் இருக்கும். ஒரு தலை விநாயகர் தலை, ஒரு தலை முருகன் தலை, ஒரு தலை சிவன் தலை, ஒரு தலை கௌரி தலை, இப்படி பல்வேறு தெய்வங்கள். அதன் மூலம் அவன் என்ன உணர்த்துகிறான்? சகல தெய்வங்களுக்குள்ளும் இருக்கக்கூடியவன் நான் தான், சகல காலத்துக்குள்ளும் இருந்து இயக்குபவன் நான் தான் என்று சொன்னான். உலகின் எல்லா மதங்களையும் கடவுள் காட்சி கொடுத்தாருங்கிற வசனம் வருதுங்க. ஆனால் எந்த மதத்திலையும் இப்படி கடவுள் காட்சி கொடுத்தார் என்று இல்லை. காலஸ்வரூபியாக நடந்தது, நடக்கிறது, நடக்க போகிறது எல்லாமே பார், இப்போவே டிவியில் பார் என்று அவன் காட்டுகிறான். அதில் என்ன சொல்ல வரான்? காலம் என்பது ஒரு சக்தி, ஒரு பொருள். இப்போ ஒரு மொட்டு மலராகுதுன்னா காலம்தான் அதை செய்யுது. ஒரு காய் கனியாகுதுன்னா காலம்தான் அதை செய்யுது. ஆனால் அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. காலம் என்று ஒரு பவர் வினாடிக்கு வினாடி இயங்கி கொண்டிருக்கிறது. அது கண்களை விழித்து கொண்டு அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாம் விதி என்று சொல்லுகிறோமோ என்று வியக்கும்படியாக இருக்கிறது. அந்த கால தத்துவத்திலே ஒவ்வொரு நிகழ்வுக்கு முன்னாலும் பின்னாலும் சில அறிகுறிகள் வைக்கப்பட்டு இருக்கின்றன. அதுதான் கனவுகள், அதுதான் சகுனங்கள். ஒரு மனுஷன் சாக போகிறான்னா அதுக்குரிய தீய அறிகுறிகள் கனவாக முன்கூட்டி அவனுக்கு தெரிவிக்கப்படுது. ஸோ that அவன் ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம். அவனுக்கு அந்த ஃப்ரீவில் உண்டு. அப்போ காலத்தினுடைய அந்த நிகழ்வை ஓரளவு மனிதன் கட்டுப்படுத்த முடியும். அதுக்கு தான் கனவுகள், அதுக்கு தான் சகுனங்கள், அதுக்கு தான் தீ நிமித்தங்கள். ஆனால் மனிதன் அதை செட்டப் பண்ணுறது இல்லை. அவன் தன் இஷ்டப்படி போய்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு விளைய வேண்டிய தீமை விளைந்தே தீருகிறது. கடவுள் கருணையினாலே கனவுகளை கொடுக்கிறார், கருணையினாலே சகுனங்களை கொடுக்கிறார். அதை பற்றி யாரும் படிக்கிறதும் கிடையாது, அதை அக்கறைப்பட்டுக்கிறதும் கிடையாது.
அப்போது இந்த காலம் என்ற தத்துவமானது நாமெல்லாம் தூங்கி கொண்டிருக்கிற போது அது கண்கள் இரண்டையும் அகல விரித்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. இவனுக்கு இப்போ நான் செய்ய வேண்டியது என்ன, இவன் விழித்து எழுந்தால் இவனுக்கு நான் செய்ய வேண்டியது என்ன, நாளை இவனுக்கு நடக்க வேண்டியது என்ன, எல்லாத்தையும் அதை பிளான் பண்ணி ஒழுங்காக செய்யுது. மிலிட்ரிக்காரன் மார்ச் பண்ணும்போது கணக்காக பிளான் போடுவோம், அது மாதிரி அது செயல்படுது. அந்த காலம் எங்கும் பரவி இருக்கிறது, நிறைந்திருக்கிறது. மரங்கள் மலர்வதும், பூக்கள் காய்களாவதும், காய்கள் கனிகளாவதும், ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை அடித்து தின்பதும், ஒரு விலங்கு சாவதும் ஒரு விலங்கு பிறப்பதும், ஒரு மனிதன் சாவதும் பிறப்பதும் எல்லாம் அந்த கணக்குப்படி நடக்குது. இந்த காலம் அபாரமான சக்தி. இது இறைவனுடைய ஒரு பகுதி, ஒரு அம்சம். அந்த மாதிரி பார்க்குற போது இந்த உலகத்திலேயே பகவத்கீதை 11ஆவது அத்தியாயமாகிய இந்த விஸ்வரூப தரிசனத்துக்கு இணையாக நீங்கள் எதையுமே சொல்ல முடியாது. அவன் கடவுளை எவ்வளோ தூரம் குடைஞ்சு போய் பார்த்துட்டான் நம்ம இந்திய நாட்டு ரிஷி என்பதற்கு அது ஒரு சான்று. அப்போது இதில் அவன் கிருஷ்ணன் என்ன சொல்கிறான், யாருக்குமே காட்டாத ஒரு ரகசியத்தை உனக்கு நான் காட்டினேன் அர்ஜுனா, நீ ரொம்ப குழம்பி போயிருக்கிற, நான் தாத்தாவை எப்படி கொல்லுவேன், மாமாவை எப்படி கொல்லுவேன், பங்காளிகளை எப்படி கொல்லுவேன், ரொம்ப கலங்கி போயிருக்கிற பாசத்தினால நீ பேசுகிறாய். உன்னை நான் தெரிவிக்கிறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியல. பார், இதெல்லாம் வந்து ஆல்ரெடி பிளான்டு பிஃபோர், ப்ரீடெஸ்டின்டு, இந்த ப்ராஜெக்ட் ஏற்கனவே நிறைவேறி போச்சு என்று காட்டுகிறான். நமக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது இன்றைக்கே என்ட்ரு ஆயிடுச்சு, ஆனால் நமக்கு தெரியல. ஆனால் ரிஷிகள் ஞான திருஷ்டினால் அதை பார்த்து விடுவார்கள். நாமெல்லாம் அதை ஜோசியத்து மூலமாக கொஞ்சம் பார்க்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிகுந்த பக்திமான்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கும் ஓரளவு இந்த ஞான திருஷ்டி தரப்படும். நமக்கு தோணும் இது நடக்க போகுது, நடக்குமோ அப்படின்னு தோணும், நடந்துடும். அது ஞான திருஷ்டி தான். அப்போ இந்த காலம் என்ற தத்துவத்தின் இயக்கம் எப்படி இருக்கிறது என்பதை முன்னும் பின்னுமாக காட்டுவது தான் கனவுகள், நிமித்தங்கள், சகுனங்கள். அப்போ நீங்கள் வந்து இறை பக்தியோடு இருக்கும் பட்சத்தில் பகவான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் நிறைய காட்டுவான். உங்களுக்கு பிரத்யட்சமாக காட்டுவான், அதுலேருந்து தப்பிக்கக்கூடிய வழியையும் காட்டுவான். இதுதான் வந்து காலம் வந்து மேல்நாட்டில் HG வெல்ஸ்னு ஒரு எழுத்தாளர் என்ன பண்ணிவிட்டான், டைம் மிஷின்னு ஒரு நாவல் எழுதினான். அதாவது ஒரு எந்திரம் ஒன்று செஞ்சு அதில் உட்காந்து ஒரு சுவிட்சை முடுக்குனா கிமு 3000க்கு போகலாம், இப்படி முடுக்குனா கிபி 6000க்கு போகலாம் அப்படின்னு ஒரு கதை எழுதினான். அவன் ஒரு பெரிய தவறு பண்ணினான். என்ன அப்படின்னா, காலம் என்பது ஒரு சட்டில் கான்செப்ட், நுட்பமான நுண்பொருள். ஆனால் எந்திரம்ங்கிறது உலோகத்தால் ஆனது, அது பருப்பொருள், கிராஸ். கிராஸ் எப்போவுமே சட்டில் ஊடுருவ முடியாது. A gross object cannot permeate into subtle object. அது புரியாமல் அவன் வந்து ஒரு மெஷின் மூலமாக நம்ம டயத்தை கடக்கலாம்னு எழுதிவிட்டான். அது தப்பு. காலத்தை தாண்டி போகலாம். எப்போ போகலாம், எப்படி போகலாம் என்றால் யோக மகிமையினால் போகலாம். யோக மகிமையினாலே ஆஸ்ட்ரல் பாடி மூலமாக போகலாம். முனிவர்கள் செல்வார்கள். கிருஷ்ணன் தன்னுடைய குரு சாந்திபனியினுடைய மகனை அகண்ட காலத்துக்குள்ளே போய் தான் வந்து அந்த கொண்டு வந்தான். காலம் வந்து கண்ட காலம் அகண்ட காலம்னு ரெண்டு. கண்ட காலம்னா நிகழ், இறந்த, எதிர் என்று மூன்றாக பிரிக்கப்பட்டது கண்ட காலம். அகண்ட காலம்ங்கிறது ஒரே ஸ்ட்ரிப்பாக இருக்கக்கூடியது. அந்த அகண்ட காலத்துக்கு பகவான் போக முடியும். போய் அந்த சாந்திபனியினுடைய உயிரோடு இருக்கும் மகனை அப்படி கொண்டு வந்துட்டான். அதான் டைம் மிஷின். அஜீவல் சொல்கிறதல்ல. இதெல்லாம் வந்து எப்போ எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம ரிஷிகள் பார்த்து விட்டார்கள். சரி, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னா, காலத்திலே நல்ல காலம் உண்டு, கெட்ட காலம் உண்டு. நல்ல காலம்னா என்ன, கெட்ட காலம்னா என்ன? அவரவருடைய ஜாதகத்துக்கு எது சாதகமோ அது நல்ல காலம். அவரவருடைய ஜாதகத்துக்கு எது பாதகமோ அது கெட்ட காலம். ஒருத்தனுடைய நல்ல காலம் இன்னொருத்தனுக்கு கெட்ட காலமாக இருக்கும். ஒருத்தனுக்கு சுக்கிர தசை அடிக்கும், வியாபாரத்தில் காசாக கொட்டும். ஆனால் அதே காலகட்டத்தில் பக்கத்தில் இருக்கிறவனுக்கு இருக்கிற காசெல்லாம் பிச்சுக்கிட்டு போகும். இவனுக்கு நல்ல காலம், அவனுக்கு கெட்ட காலம். ஒரே காலம்தான் ரெண்டையும் செய்யுது. அது அந்த ஜாதகத்தை பொறுத்தது. அப்போது இந்த ராகு காலம் குளிகை காலம் என்று காலத்தை பிரித்தார்கள் அல்லவா, அது வந்து ஒரு பொது கால்குலேஷன். காலத்திலே இயற்கையாக ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலம் அப்படின்னா அந்த நேரத்தில் மங்களமான காரியங்களை செய்யாமல் இருக்கிறது எல்லாருக்குமே நல்லது. அப்போது தொடங்கப்படும் காலங்கள் அவ்வளவு தூரம் காரியங்கள் அவ்வளவு அதிகமாக வெற்றி பெறுவதில்லை. இப்படி காலத்தை அவர்கள் ஆய்ந்தறிந்தார்கள். அதனால் நல்ல வேலை பார்த்து கல்யாணம் வைங்க, முகூர்த்தம் வைங்க, ஒரு வேலைக்கு போகிற போது நல்ல வேலை பார்த்து பெறப்படுங்க. அப்படி எல்லோரும் பார்க்க முடியுமானா முடிந்தவரை. இப்போ கேலண்டரில் போட்டிருப்பான், இன்று கிழக்கே போனால் சூலம், இங்கு வடக்கே போனால் சூலம், பரிகாரம் தயிர் சாப்பிடவும் அப்படின்னு போட்டிருப்பான். அப்போது திசைகள், காலம், காலத்தின் பிரிவுகள், இவை மனிதனுடைய முயற்சிகளை பாதிக்கின்றன. நல்லபடியாகவும் பாதிக்கின்றன, கெட்டபடியாகவும் பாதிக்கின்றன.
அப்போ உங்களுக்கு கனவுகளும் நிமித்தங்களும் சகுனங்களும் உதவி செய்யுது. சரி, இதை மாற்ற முடியுமா? முடியும். எப்படி மாற்ற முடியும்? இப்போ நீங்கள் வீட்டை விட்டு புறப்பட்டீங்க. வீட்டை விட்டு புறப்படுற போது எதிரே வந்து ஒரு கெட்ட சகுனம் வந்துருச்சு, ஒரு தீய சகுனம், ஒருத்தன் விறகு கட்டை தூக்கிட்டு வர்றான், அது பெரிய அபசகுனம்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்கிறது? அந்த நேரத்தில் போய் நம்ம ஒரு புரோகிதரை கூப்பிட்டு யாகம் பண்ண முடியுமா? முடியாது. இதுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு நல்லவருடைய, ஒரு ஞானியுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள், அல்லது ஒரு தெய்வத்தினுடைய மங்களமான படத்தை பார்த்து விட்டு போங்கள், அல்லது பசுவை வலம் வந்து விட்டு போங்கள். பொதுவாக விடியற்காலை சூரியோதய நேரம், மாலை சூரிய அஸ்தமன நேரம், கோதூளி வேளை, மத்தியானம் உச்சி வேளை, இந்த 3 வேளைகளில் நீங்கள் ஜாதகம் பார்க்க வேண்டியதில்லை. அது நல்ல காலமாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. அப்போ நீங்கள் வெளியூருக்கு போகலாம், அது வந்து மற்றதை ஓவர்லுக் பண்ணும் என்று சொல்லி வைத்தார்கள். அதை விட அவங்க பெருசாக என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், மானச பூஜை. மானச பூஜை என்றால் மனதுக்குள்ளே இறைவனை துதித்தல். அது வந்து உடனடியாக இந்த கர்மாவை மாற்றும். இந்த மனுஸ்மிருதியில் மனு ஒரு இடத்துல சொல்கிறார், என்னுடைய கெட்ட காலத்தை நான் எப்படி போக்குவேன், என் நல்ல காலத்தை அதிகப்படுத்துவேன் எப்படி என்று இந்த கோயிலுக்கு போகலாமா, அந்த புண்ணிய காரியம் செய்யலாமா, இந்த யாகம் பண்ணலாமா, அர்ச்சனை பண்ணலாமா என்று அலைந்து கொண்டிருக்கும் மனிதனே, நான் சொல்லுகிறேன் கேள். மனு சொல்கிறார், நான் சொல்லுகிறேன் கேள். உன் இதயத்துக்குள்ளே அந்தராத்மா பகவான் உறைந்திருக்கிறான். அவன் உன் மீது கோபமாக இருக்கிறான், மிகுந்த கோபமாக இருக்கிறான். அதனால தான் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வருது. நீ வந்து இந்த கஷ்டத்துலேருந்து தப்பிக்கணும்னா அங்கே இங்கே போக வேண்டியதில்லை, காசி ராமேஸ்வரம் போக வேண்டியதில்லை, கங்கையில் போய் குளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உள்ளே இருக்கும் அந்த இறைவனோடு சமாதானமாக போய்விடு. அவனிடம் மன்னிப்பு கேள், அவனிடம் பச்சாத்தாபப்பட்டு என்னை காப்பாற்று என்று அழுதால் அவன் அந்த கர்மாவை மாற்றுவான். அந்த ஸ்லோகம் சொல்கிறேன் பாருங்கள். மனுஸ்மிருதியில் 8வது அத்தியாயத்தில் 92வது ஸ்லோகம். யமோ வைவஸ்வதோ தேவோ எஸ் தவைஷ ஹிருதிஸ்திதா தேன சேத் அவிவாதஸ்தே மா கங்காம் மா குருன் கமஹ. கங்கைக்கு போக வேண்டாம், எந்த புண்ணியக்ஷேத்திரத்துக்கும் போக வேண்டாம். உள்ளே உனக்குள்ளே இருக்கிறவனை பார்த்து நீ ரொம்ப கோபமாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்க என்று பச்சாத்தாபப்பட்டு அனுதாபப்பட்டு அந்தர்யாமியோடு சம்பாஷிக்க வேண்டும். அந்த அந்தர்யாமி தியானம் என்பது மிகப்பெரிய பலன் தரும். அப்போ நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புற போது ஒரு அபசகனம் பார்த்தா கூட கண்ணை மூடிக்கிட்டு அதே தியானமாக போனீங்கன்னா நல்ல பலனே நடப்பதை பார்க்கலாம். இதுக்கு பெரியவங்க எழுதியிருக்கிறாங்க அது சாத்தியம் என்று.
அப்போ பூசை புனஸ்காரங்கள் யாக யஜ்ஞங்கள் பண்ண முடியாத காலத்திலே இடத்திலே இப்படி ஒரு சாந்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். புராணத்தில் ஒரு கதை உண்டுங்க. ஏகதன், துவிதன், திரிதன் என்று 3 பிராமண சகோதரர்கள் இருந்தார்கள். அதில் இந்த திரிதன் என்பவன் யாகங்கள் செய்வதிலே வல்லவனாக இருந்தான். அப்போ வந்து மூத்தவர்கள் ஏகதன் துவிதன் இருவர்களுக்கும் அவ்வளவு தூரம் சித்தி வரல. இந்த மூன்றாவது ஆள் மேலே அவங்களுக்கு ரொம்ப பொறாமை. அப்போ என்னாச்சுன்னா, ஒரு நல்ல நேரம், அந்த நேரத்தில் யாகம் பண்ண பிரமாதமாக பலிக்கும். அதான் நல்ல வேலைங்கிறது காலம். அந்த நேரத்தில் இவன் யாகம் பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லி இவனை ஒரு பழத்தில் பிடிச்சி தள்ளி விட்டாங்க, ஒரு பாழும் கிணத்துக்குள்ளே. கிணத்துக்குள்ளே விழுந்தவன் அவன் என்ன பண்ணான் தெரியுதான்? யாகம் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இல்லை, அது அமங்கலமான இடம், அது யாக பூமி அல்ல. யாகம் செய்வதற்கான எந்த வஸ்துவும் அவன்கிட்ட இல்லை, சமைத்து இல்லை, நெருப்பு இல்லை, சிக்கிமுக்கி கல் இல்லை, யாக குண்டம் இல்லை, மந்திரம் சொல்கிறதுக்கு புரோகிதர் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ அவன் என்ன பண்ணான், காய்ந்த சருகுகளை எடுத்து இடுப்பில் வைத்திருந்த அரணிக்கட்டையினாலே நெருப்பை மூட்டி தேவர்களை பார்த்து என்ன சொன்னான், 33 கோடி தேவர்களே, எனக்கு யாகம் பண்ண எந்த விதமான வசதியும் இல்லை, ஆனால் என்னால் முடிந்த யாகம் இதுதான், முடியுமானால் என் யாகத்தை ஏற்றுக்கொண்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள் என்று கெஞ்சினான். முறையான யாகம் அல்ல அது, முறைப்படி செய்யக்கூடிய யாகம் அது அல்ல. இன்னும் சொல்ல போனால் தேவர்கள் அதை பார்த்து கோபிக்கிறதுக்கு காரணம் உண்டு. ஏண்டா பாழுங்கிணத்தில் உட்காந்துக்கிட்டு காஞ்ச சீரக பற்ற வச்சு இது யாகம் நான் சொல்கிறேன் என்று கோபிக்கிறதுக்கு காரணம் உண்டு. ஆனால் நடந்தது என்ன? தேவர்கள் நேரிலே தோன்றினார்கள். தம்பி, உன்னுடைய பக்தியை மெச்சினேன், இது முறைப்படி செய்யப்பட்ட யாகமாக நாங்கள் பாவித்துக் கொள்கிறோம், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார்கள். அவன் என்ன வரம் கேட்டான் தெரியுமா? தனக்கென்று ஒன்றும் கேட்கவில்லை. இந்த பாழுங்கிணற்றிலிருந்து ஒரு புண்ணிய நதி உற்பத்தி ஆகட்டும், அந்த நதியிலே ஸ்நானம் பண்ணுகிறவர்கள் அனைவருடைய பாவமும் தீரட்டும், இது காலம் முழுக்க ஓட வேண்டும் என்று வரம் கேட்டான். அப்படி தோன்றியதுதான் சரஸ்வதி நதி. அவன்தான் நமக்கு அதை செய்து கொடுத்தான். அப்போ அங்கே வந்து யாகமாக பலன் கொடுத்துச்சு. மானச பூஜை, மனசார அவன் நினைச்ச நினைப்பு. அதுதான் மனு சொல்கிறார், மனசுக்குள்ளே இருக்கும் அந்தர்யாமையோடு நீ தொடர்பு கொள், அவனிடம் அழுது கேள், அதுக்கு மிஞ்சின ஸ்நானம் எதுவும் இல்லை, அதுக்கு மிஞ்சின தீர்த்த யாத்திரையும் எதுவும் இல்லை. அப்போது அதுதான் நல்ல காலம். அப்போது சகல துஷ்சொப்பனங்களும் கெட்ட கனவுகளும் எல்லாம் கெட்ட நிமித்தங்களும் கேன்சல் ஆகிடும்.
இதுதான் பெரியவர்கள் அன்றாடம் நம்பக்கூடிய ஒரு மதமாக வைத்திருந்தார்கள். இதை பெண்கள், சகல இனத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் இது பொருந்தும். இதுக்கு ஆச்சார அனுஷ்டானம் ஒன்றும் தேவையில்லையே. அதனாலே இந்த சந்தர்ப்பத்திலே விழித்திருக்கும் பொழுதெல்லாம் இறை தியானத்தோடு கூடுமானவரை அதிகம் இறை தியானத்தோடு இருக்கிறவன் வாழ்வில் என்றுமே நல்ல காலத்தையே பார்ப்பான். அவனுக்கு வருவதெல்லாம் நல்ல கனவுதான், அவன் பார்ப்பதெல்லாம் நல்ல சகுனம்தான் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.